வாடிப்பட்டி அந்த தேர்தல் மற்றும் அரசாணையம்ன்ற அந்த குரூப்பில்,
சரி.
அதாவது நாயக்கர் சமுதாயம், ரெட்டியார் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம், எல்லா சமுதாயம், அதாவது எல்லா சமுதாயமும் வாடிப்பட்டி வட்டாரத்தில் ஒற்றுமையாக பயணிக்கிறோம்.
ம்.
சரிங்களா?
சரிங்க, ஓகே.
வாடிப்பட்டி வட்டாரத்தில் அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சனா, ஒரு உறவினர்களாக பல பயணிக்கிறோம் அந்த இந்த தளத்தில்.
ஆ. ஆ. ஆ.
இந்த தளத்தில் வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, நாயுடு தெலுங்கர் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க.
சரி, ஓகே.
அதாவது ஐந்தாம் தமிழர் சங்கம் எப்படி ஒரு போலீஸ் எப்படி ஒரு கேவலமான ஒரு ஒரு இது பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதாவது நீங்கள் உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இதை ஒரு வீடியோவை எடுத்து தெலுங்குன்னு பேசுனியா, இவன் தெலுங்க இவன் தமிழே அப்படின்னு சொல்லி நீ உருவாக்கி விட்டு போயிடுவீங்க. நாளைக்கு எங்கள் ஏரியாவில் எங்கள் சுற்று வட்டாரத்தில் நாங்கள் அடிச்சுக்கிட்டு உருள்றதை எங்களால் பார்க்க முடியாது.
சரி.
சரிங்களா? இங்கே எல்லா சமுதாய மக்களும் ஒன்றா இருக்கோம்.
சரி, ஓகே.
இந்த ஒற்றுமையை ச தயவு செய்து கெடுத்துறாங்க.
ம்.
இங்கெல்லாம் எந்தெந்த ஒரு மாவட்டத்துலேருந்து இந்த இந்த தளத்தில் இணைச்சி விட்றது யாருன்னு எங்களுக்கு தெரியும். உங்களை இணைச்சி விட்டவர் யாருன்னு தெரியும். இந்த எங்கெங்கேயோ ஒரு மாவட்டத்துலேருந்து இங்கே கொண்டு வந்து இணைச்சி விட்றாங்க பார்த்தீங்களா?
சரி. ம்.
ஆ இந்த நான் இந்த ஊருக்குள்ளே இருக்க எல்லா ஒற்றுமையை கெடுத்து விட்றதுக்காண்டி சேர்த்து விட்றாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து கேவலமான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க.
சரி.
வாடிப்பட்டில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். வாடிப்பட்டில் எந்த இடத்துல இருக்கீங்கன்னு மட்டும்.
ம், நான் வாடிப்பட்டி தான் தலைவா. உங்களுக்கு என்ன வேணும்? விஷயத்துக்கு வாங்க.
தலைவா, இது எல்லா மா எல்லா எல்லா இனத்து மக்களும் இருக்காங்க அந்த தளத்தில். எல்லா இனத்து மக்களும் ஒற்றுமையாக பயணிக்கிறாங்க.
சரி. சரி.
சரியா? தயவு செய்து இந்த மாதிரிக்கு வந்து தெலுங்கன் தமிழன்ற போடுற வேலையை வச்சுக்கிறாங்க.
சரி. சரி.
சரிங்களா?
இது வந்து அரசியல் ரீதியாக மேற்கோள் ஓகேவா?
அரசியல் ரீ அரசியல் நீங்கள் நீங்கள் பண்ணுறது அரசியலா ப்ரோ?
அரசியல் போது இதெல்லாம் எல்லாமே
நீங்கள் பண்ணுற அரசியலா?
வேற என்ன?
நான் நான் போடவா? ஐந்தாம் பாண்டி பாண்டியனை கிழிச்சு எறிஞ்சதை போடவா? இல்லை பாண்டியன் வந்து பொம்பளை ஆளுங்க பூரா தேவடியான்னு சொன்னேன் அதை போடவா? இல்லை அதே வந்து உங்கள் பாண்டியரவே நான் தே இப்போ உங்கள் பாண்டியர் பொண்டாட்டியை நான் தேவடியான்னு சொல்லி போடவா? சொல்லு ப்ரோ, போடவா?
அதாவது அவர் நான் நேர் மேற்கோள் காட்டி தான் பேசுறேன்.
சொல்லவா? உள்ள உன் மா உன் மகளை சொல்லி போடவா? நான் நாயுடு வீட்டு பின்னால தேவடியான்னு சொல்றியா?
இருங்க.
ஏன்னா தேவடியாக்கு நான் இப்போ தேவடியாக்கு பிறந்தவங்களா? எங்கள் ஆத்தா எங்கள் எங்கள் ஆத்தா எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் ஆ உங்களெல்லாம் உங்களெல்லாம் இந்த இந்த குரூப் தளத்து பக்கம் பார்த்தேன்னு வச்சுக்கோ.
சொல்றது உங்களுக்கு புரிஞ்சு
என்ன ஏண்டா எல்லா சாதிக்காரனும் ஒற்றுமையாக பயணிக்கிறேன் இந்த ஏரியாவில்.
இங்க பாருங்க. இங்க யாருமே இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க.
இந்த வட்டாரத்தில் எல்லா சமுதாய மக்களும் ஒற்றுமையாக இருக்கும். அந்த ஒற்றுமை சீர்குலைக்கிற விதமாக வந்து இந்த இந்த தேர்தல் மற்றும் அரசாணை என்ற குரூப் போடாதீங்கன்னு தான் நான் சொல்லி இப்போ எல்லா அட்மின்ட்டையும் நான் பேசி இப்போ தான் எடுத்து விட்டு அட்மின் எடுத்து விட சொல்லிட்டு ஒரு அரசியல் ரீதியான இதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் மக்களுக்கான தேவைகளை போடுறாங்க.
அதாவது ஐந்தாம் தமிழர் வந்து எங்கள் தமிழர் எங்கள் சொல்லி போட்டது எங்க இருங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க.
இந்த தளத்தில் வந்து வாடிப்பட்டியில் எந்த ஏரியா? வாடிப்பட்டியில் உன் பேர் அட்ரஸ் சொல்லு.
ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க.
நான் சொல்கிறத கேளுங்க. நான் நான் என் ஊரை சொல்லவா? ஆ வாடிப்பட்டில் நான் எந்த என் பேர் என்ன எல்லாமே சொல்லவா?
சொல்லுங்க.
என் பேர் சுஜித் ரெட்டி. வாடிப்பட்டில் இருக்க யார்கிட்ட வேணால் நீ கேட்டுக்கோங்க.
சரி.
சரிங்களா? ஆ நீ வாடிப்பட்டில் எந்த ஏரியா, உன் பேர் என்ன சொல்லு.
சரி, ஓகே. வாடிப்பட்டியில் எந்த ஏரியா சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
நீ எந்த ஏரியா? வாடிப்பட்டில் எந்த ஏரியாயா?
நான் வாடிப்பட்டி தான்.
நான் செம்மினிப்பட்டியா? நான் செம்மினிப்பட்டி.
நான் இங்க சந்தைக்கு பின்னாடி இருக்குங்க.
ஆ வாடிப்பட்டியில் எங்கனக்குள்ள இருக்க? வீடு எங்கே இருக்கு? உன் பேர் என்ன சொல்லு. ஆ,
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அதை சொல்லுங்க.
வாடிப்பட்டி நீ வா, ஏதோ ஒரு ஊரில் இருந்துக்கிட்டு இங்கே வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்காத, சரியா?
சரி,
ஏதோ ஒரு ஊரில் உட்காந்துக்கிட்டு இங்கே வந்து சாதி ரீதியாக போட்டுக்கிட்டு இருக்காத.
அதாவது ஐந்தாம் தமிழ் ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, நான் பேசுறேன்.
தெலுங்கு தமிழ நீ பாத்தியா? நான் இங்கே நாய்க்கரு, ஒரு நிமிஷம் இரு. நாய்க்கர், நான் என்ன சொல்கிறேன், நாய்க்கரு
ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க. ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன், நீங்க அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க, நான் பேசுறேன்.
நீ வா, நான் நேருக்கு நேராக பேசணும் உன்கிட்ட.
ஒரு நிமிஷம் ஓகேங்களா?
ம்
நான் சொல்றதை மட்டும் நீங்க கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க, நான் பேசுவோம். ஓகேவா?
ம் சொல்லியா சொல்லியா.
விஜய் தமிழ் இல்லைன்னு சொல்லி ட்விட்டர் ஸ்பேஸ்ல போட்டதா நீங்க தான் போட்டிருக்கீங்க, ஓகேங்களா?
ஆமாம், உங்கள் ஆள் தானே பேசியிருக்காங்க.
அது ஆமா, அதுக்காண்டி வீடியோ, அதுக்கான அந்த ஆடியோ ரெக்கார்டு தான் நான் அனுப்புறேன்.
ம் ஆமாம், அது வந்து ஒரு செய்தியாக வந்துச்சு, போட்டோம், செய்தியாக வந்துச்சு.
சரிங்களா? அதுக்கப்புறம்
அப்போ விஜயை பற்றி பேசு. தெலுங்கு விஜயநகர் பேரரசு தெலுங்கன்னு எதுக்கு போடுற நீ? வீடியோ எதுக்கு போடுற? விஜயை பற்றி பேசு.
அதை ஃபுல்லா ஒரு நிமிஷம் நான் இருங்க, ஒரு நிமிஷம்.
ம்
அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து பாண்டியன் ஐயா பத்தி போட்டீங்க.
பாண்டியன் ஐயா நீங்கள் போட்டதுக்கப்புறம் தான் நான் போட்டேன். இல்லை போ, நீ போடுறதுக்கு முன்னாடி நான் எதுவும் போட்டேனா?
ஆமாங்க, இருங்க, அந்த வீடியோ முழுசா பாத்தீங்களா? நான் போட்ட வீடியோ முழுசா?
தம்பி, நீ எந்த ஊருன்னு கேட்டேன் முதல்ல. நீ எந்த ஊர், எந்த இடம், வாடிப்பட்டியில் நீ எங்கே இருக்க, இந்த வாடிப்பட்டியில் உன்னை சேர்த்து விட்டது யாரு எல்லாமே எனக்கு தெரியும்.
இது ஏங்க, இது ஃபர்ஸ்ட் கருத்தியெல்லாம் பேசுங்க, கருத்தியெல்லாம் பேசுங்க. சரி
ஒழுக்கமாக அவனை அவனையும் இருந்துக்கிற சொல்லு, உனையும் இருந்துக்கிற சொல்லு. தேவையில்லாத வாடிப்பட்டி வட்டாரத்தில் ஒற்றுமையை சீர்குலைக்கிற விதமாக வன்முறையை தூண்டாதீங்க.
சரி,
ஏன்னா நான் காவல்துறையில் போய் நாளைக்கே நான் ஸ்டேஷனில், போலீஸ் ஸ்டேஷனில் போய் இருக்கிற ஒட்டுமொத்த சமுதாய மக்களை இணைச்சு கொண்டு போய் நான் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க மேலே.
நீங்க கொடுங்க, கொடுங்க, நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஆ, எந்த ஊரா முதல்ல? எந்த ஊரா?
அந்த இந்த நம்பர் இருக்கு
ஏய், நீ எந்த ஊரா? வாடிப்பட்டி வட்டாரத்தில் இருக்க அரசியல் பற்றி பேசுறது, நல்ல திட்டங்களை பற்றி பேசுறது, மக்களுக்கான ஒற்றுமையை பற்றி பேசிக்கிட்டு இருக்க இந்த தளம், சரியா?
தலைவரே. யாருங்க இது வந்து நான் போடவே இல்லை.
நீ வாடிப்பட்டியில் எந்த ஊர்ரா?
நீங்க விஜய் பத்தி போட்டனாலதான் அதுக்கப்புறம் போட்டோம், ஓகேங்களா?
விஜயை பற்றி போ விஜயை பற்றி போடுறா. விஜய் இந்த மாதிரி விஜய் வந்து தெலுங்குனா நீ பாத்தியா?
இல்லைன்னா நான் போட்டிருக்க மாட்டேன்.
விஜய் தெலுங்குனா?
உங்களுக்கு வீடியோ வேணா சொல்லுங்க, நான் அனுப்பிச்சுடுறேன்.
விஜய் தெலுங்குனா?
அதே அதுக்கான வீடியோ வேணா அனுப்பிச்சுடுறேன். உங்களுக்கு ஒரு ஏழு வீடியோ இருக்கும்,
விஜய் தெலுங்கே நீ பாத்தியா? விஜய் தெலுங்கே நீ பாத்தியா?
நான் இப்ப கடைசியா என்ன சொல்லணும்னு சொல்றீங்க நீங்க சொல்லுங்க.
யார் தெலுங்கு, யார் தமிழ சொல்லு. யார் யாரெல்லாம் தெலுங்கு, யார் யாரெல்லாம் தமிழ சொல்லு.
தமிழ் குடியில பிறந்த தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர்கள் தமிழர்கள்.
ம் யார் தா யார் தா இதில் இப்போ நான் இப்போ இங்கே வாழ்கிறவங்கள யார் யார் நீ தமிழை நீ ஏற்றுக்கிற? நான் தமிழை நான் தமிழை தானே பேசுகிறேன்.
சரி, ஓகே. தமிழ்ல பேசினா தமிழனா?
நான் ஆ தமிழில் பே அப்புறம் யாருப்பா தமிழ்?
ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை எங்கள் தாத்தன் பாட்டன் எல்லாம் தமிழில் தான்ப்பா பேசுவாங்க. யாரப்பா தமிழ்னு சொல்லுவ நீ?
நார்த் இந்தியன்ஸ்ல இருந்து வந்து இங்க பேசி தமிழ் பேசுறாங்கன்னா நீங்க தமிழ்னு சொல்லுவீங்க.
யாருப்பா வந்தா? யாருப்பா வந்தா நீ பார்த்த?
North Indians north Indians எவ்வளவு பேர் தமிழ் பேசுறாங்க.
north நார்த் இந்தியன்ஸ் தமிழ் பேசினானா போய் அவனை போய் கேளு, நீ தமிழனா என்னன்னு. நான் தமிழன் தானே, நான் இந்த இந்த நாட்டில் தானே பிறந்தேன், என் பூர்வீகம் இங்கே தானே இருக்குது. எனக்கு எனக்கு ஆந்திராவில் கொள்வினையோ கொடுப்புனையோ கிடையாது. நான் தமிழன் தானே.
சரி சரி,
அந்த தமிழனா யாரு? சரி, யார் தமிழன்?
அண்ணே வந்து இது வந்து எழுநூறு வருட வரலாறு.
எழுநூறு வருட வரலாறா? தமிழ்நாடு எப்படி?
ம்
டேய், தமிழ்நாடு எப்போ உருவாச்சு அதை முதல்ல சொல்கிறா. தமிழ்நாடு தமிழ்நாடுன்ற ஒன்று தம் மொழி வாரியான மொழி வாரியா கணக்கெடு மொழி வாரியா பிரிக்கப்பட்ட நாடு தமிழ்நாடு.
தமிழ்நாடு இப்பதான் ஒரு சென்னைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல தான் உருவாச்சு. அதை தாத்தா ஆமா, மொழி வாரியாக தான் பிரிக்கப்பட்டாங்க.
சரியா? அதுக்கு முன்னாடி யார் என்ன எப்படி இருந்தோம்? அதுக்கு முன்னாடி என்ன நாடாக இருந்துச்சு?
அதுக்கு முன்னாடி அடிமையா இருந்தாங்க, ஆங்கிலேயருக்கு அடிமை.
அதுக்கு முன்னாடி என்ன நாடாக இருந்துச்சு? அதுக்கு முன்னாடி என்ன பேசணும்? நான் நான் தெலுங்குன்றல, எனக்கு தெலுங்கு தெலுங்கு எனக்கு தெலுங்குன்னு சொல்கிறல, நான் ரெட்டியார், எனக்கு தெலுங்கு என்னால் நீ சொல்கிற.
சொல்லுங்க. ஆமா,
வா, ஆந்திரா ஆந்திராவில் என் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுவா. வா, ஆந்திராவில் இந்த நாட்டை விட்டால் நாங்கள் எங்கே போய் இருப்போம் சொல்லு.
அதான்
நான் டேய் தற்குறி மாதிரி பேசக்கூடாது.
வரலாறு.
உன் அரசியல் லாபத்துக்காகவும் நீ பிச்சை எடுக்கிற பொழப்புக்காகவும் இவன் தமிழே இவன் தெலுங்குன்னு சொல்லி நாட்டில் நாட்டில் பெரிய பிரிவினவாதத்தை உண்டாக்கிட்டு இருக்கீங்க.
என்ன
நாட்டவே வன்முறைக்கு தூண்டுறீங்க, நாட்டை வன்முறைக்கு தூண்டுறீங்க.
நாங்க ஏன் பிரிவினை உண்டாக்கணும்? நாங்க ஏன்
யாரு? ஏய், இங்கே இருக்க நாயக்கர் ரெட்டியார் செட்டியார் சமுதாயம் இன்னைக்கு வந்துட்டு நான் நாட்டை ஆள்றேன், நான் அங்கே போவேன் இங்கே போவேன், இவனை அடிப்பேன் அவனை வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லியிருக்கானாடா?
யார் நம்மளை ஆண்டு
டேய், எவனாச்சும் அதாவது இருக்கிற சாதியில எல்லா சாதியிலும் எவன் வம்பு தும்புக்கு போகாமல் அமைதியாக உட்காந்து அவன் உண்டு அவன் பொழப்புண்டுன்னு இருக்க சாதிரா இது. இது வரைக்கும் ஒரு வெட்டு குத்து இல்லை. ஒரு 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 ஸ்டேஷனில் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் எடுத்து பார்த்தா கூட இந்த சமுதாயத்து மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கூட இருக்காதடா. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம்டா. அந்த மக்களை பார்த்துட்டு நீ இப்படி வன்முறை தூண்டி விடுற பாத்தியா, வன்முறை தூண்டுற பாத்தியா, இந்த வன்முறை தூண்டி இந்த வன்முறையை தூண்டி விட்டு உண்மையிலே சொல்கிறேன், நாட்டுக்குள்ள பெரிய பிரிவினைவாதத்தை உண்டாக்கிட்டீங்க.
எல்லாமே அவங்க பண்றது தானே. என்ன வன்முறை சொல்லுங்க.
நான் இப்போ விஜய் தெலுங்குன்னு சொல்லிட்டீங்க.
நீங்க சரி, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இருங்க இருங்க.
வி விஜய் விஜய் வந்து விஜய் நீ தமிழே
நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்னதை எவ்வளவு நேரம் கேட்டல. நான் கேட்குற கேள்வி மட்டும் எதுக்காண்டி நாங்க பிரிவினையை தூண்டணும்?
ம் சொல்லு.
எதுக்காண்டி நாங்க ஜாதி முதல்ல உருவாக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னப்பா தம்பி?
எதுக்காண்டி நாங்க இதெல்லாம் செய்யறோம்?
தம்பி இப்போ நீ பேசுன நீ ஆடியோ ஒன்று போட்டிருந்த, நாயுடுன்னு எதுக்கு இழுத்த?
ஆ
நாயுடு சமுதாயத்துக்காரங்க அந்த குரூப்பில் இருக்காங்க,
சரி,
நாயுடு சமுதாயத்துக்காரங்க அந்த குரூப்பில் இருக்காங்க, முக்குலத்தோர் சமுதாயத்துக்காரங்க இருக்காங்க, எல்லா சமுதாயத்துக்காரங்க இருக்காங்கப்பா.
எல்லா பக்கமுமே.
அந்த சமுதாயத்தை ரீதியாக தான் நீ பிரிக்காதன்னு நான் சொல்கிறேன். இங்கே எல்லாருமே நாங்கள் பேசுறது எப்படி பேசுவோம் தெரியுமா? அந்த இந்த தளத்தில் எல்லாருமே ஒன்றா தான் பேசுவோம், ஒற்றுமையாக தான் இருப்போம், எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருப்போம்.
ஆ சரி, ஓகே. ம்
வாடிப்பட்டி வட்டாரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன், ஒன்றே ஒன்று நான் வாடிப்பட்டி வட்டாரத்தில் நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
நான் வாடிப்பட்டி வட்டாரத்தில் ம வாடிப்பட்டி வட்டாரம் மட்டும் தென் மாவட்டத்திலே நாங்கள் எல்லா மக்களும் எல்லா இனத்து மக்களும் எல்லா சாதி மக்களும் ஒன்று மண்ணாக பழகி எல்லாருமே மாமே மச்சான் அண்ணன் தம்பியாக பழகிக்கிட்டு இருக்கோம். நீ இங்கே வந்து உன் வேலையை பண்ணவே முடியாது. தான் போய் சொல்லு, இப்படியே சொல்லு. நான் தான் நான் தான் நான் உன் பாண் அதாவது நீ உன் பாண்டியர்கிட்ட நான் ஒரு தடவை ஒரு வாய்ஸ் போட்டேன்.
நாங்க கேட்குறேன், எதுக்காண்டி இப்படி செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆ
என்னன்னா அந்த நாயுடு சமுதாயத்து பெண்கள் பூரா வேஷ்டின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா?
ம்
அப்போ வந்து ஒரு வா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பதிவு போட்டிருக்கேன். அந்த வீடியோ பதிவை கூட நான் அனுப்பி விட்றேன்.
ம் சரி, போட்டு விடுங்க.
ஆம்பளை கோத்தா அவனை ஒருத்தனத்தே பத்திருந்தானா பாண்டியர் அவர்களே தென் மாவட்டத்தில் வந்து இதை பேசுறா அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீ வாடிப்பட்டில் வந்து பேசுறா, ஆம்பளை தான்டா நீ, ஆம்பளைடா நீ. வாடிப்பட்டில் வந்து நாயுடு வீட்டு பொண்ணு, ரெட்டியார் வீட்டு பொண்ணு, செட்டியார் வீட்டு பொண்ணு வேஷ்டின்னு சொல்றா நீ. நீ சொல்றா. அடுத்த அடுத்த மீட்டிங் வாடிப்பட்டி வட்டாரத்தில் தான்டா, உங்களுக்கு தான்டா அந்த மீட்டிங்கு. உங்களை மாதிரி ஆள் பிரிவினை வாதத்தை பேசுகிற மீட்டிங் உங்களுக்கான மீட்டிங் தான்டா. எல்லா சமுதாய மக்கள், ஏய் தமிழ் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சாதியும் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு உன்னை பற்றி பேச வேண்டாம்.
எதுக்காண்டி நாங்க பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க. அதை காரணம்
நீ எப்படிப்பட்ட ஆள் நான் சொல்லுவேண்டா.
சரி சொல்லுங்க
நீ எவ்வளோ கேவலமான ஆளுன்றதை நான் சொல்லுவேன்டா. ஏண்டா டேய், அந்த குரூப்பில் நீ செருப்படி வாங்குவ, நான் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க.
இந்த குரூப்பில் நீ செருப்படி வாங்குவ. ஏன்னா அந்த குரூப்பில் நீ வாயை திறந்தா செருப்படி வாங்குவடா, கண்டிப்பாக சொல்கிறேன்டா.
ம்
எல்லா சமுதாய மக்கள் ஒன்றா இருக்க சமுதாயத்தை வந்து பிரிக்கிறீங்களாடா, வெக்கம் கட்டவங்களா. இதுக்கு நாலு பேர்த்து மூத்திரத்தை வாங்கி குடிங்கடா, போடா டேய்.
எதுக்காண்டி எதுக்காண்டி பிரிக்கணும் சொல்லுங்க, அதை டாபிக் சொல்லுங்க.
டேய் நீ தான்டா பிரிக்கிற எல்லாம். ஏன்னா டேய், நாயக்கர் சமுதாயம் ரெட்டியார் சமுதாயம் எல்லாம் ஒன்றா இருக்கு, ஏன்டா அப்படி வந்து பிரிக்கிறீங்க?
எதுக்காண்டி நாங்க அப்படிலாம் பண்றோம்? ஏன்னா இங்க யாரு எங்களை போராட தூண்டுறது யாரு?
வந்தேறி விரட்டி அடிப்போன்னு ஆள் சொன்னானா இல்லையா? ஏய், அந்த அர்ஜுனுன்ற அந்த அர்ஜுன் அந்த அர்ஜுனுன்றவன் அந்த அர்ஜுனுன்றவன் யார் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
என்னங்க போராட தூண்டுறது யாரு? எங்களை இந்த மாதிரி வெறுக்கிற யாரு?
அவன் தான் உன்னை சேர்த்து விட்டுருக்கான். டேய், உன்னை இருபத்தி நாலு மணி நேரம் கண்மா கண்காணிச்சுக்கிட்டு இருக்க அந்த குரூப்பில் என்ன நடக்குதுன்னு.
ம்
ஆ, எத்தனை எஸ்பி, எத்தனை டிஎஸ்பி, எத்தனை இன்ஸ்பெக்டரு, எத்தனை மருத்துவர்கள், எத்தனை வக்கீல், எத்தனை அரசாங்க உத்தியோகத்தில் எல்லா சமுதாய மக்கள் எங்கள் சமுதாயத்து மக்கள் இருக்காங்களா இல்லையா?
சரி ஓகே. ம் ம்
நீ எல்லாத்தையும் விரட்டி அடிச்சிருவியா? வாழ் பாண்டியன் சொன்னா விரட்டி அடிச்சிருவான்ட்டு இருக்கியா? விரட்டி அடிச்சிருவியா?
எங்க இது தமிழருக்கான நிலங்க.
ஆ, தமிழருக்கான எப்போ நான் தமிழன் இல்லை நீ எப்படிப்பா சொல்ல போச்சு?
நாங்க இங்க தூண்டு
நான் தமிழன் இல்லை நீ எப்படி சொல்ல போச்சு? ஏன் என் என் பாட்டை என் பாட்டை வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த நாட்டுக்கான சுதந்திரத்துக்காண்டி போராடலையா?
எப்படி
இல்லை எங்கள் தா எங்கள் தாத்தன் திருமலை நாயக்கர் போராடலையா? இல்லை எங்கள் தாத்தன் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் இந்த சுதந்திரத்துக்காண்டி போராடலையா? இல்லை இங்கே இங்கே தமிழ்நா இந்த தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்து கொடுத்த எல்லா சமுதாயம் எங்கள் சமுதாயத்து மக்கள் இருக்காங்களா இல்லையா? என் மன்னர்கள் இருக்கார்களா இல்லையா?
இருக்காங்க, நான் இல்லைன்னா சொல்லல.
சொல்லு சொல்லு.
ஓகேங்க இருக்காங்க.
அப்புறம் என்ன எனக்கு தமிழ் இல்லைன்ற தமிழ் இனத்திற்காக, தமிழ்நாட்டுக்காக, தமிழ் இனத்திற்காக தமிழ் இனத்தை வளர்த்தாங்களே தவிர தமிழ் இனத்தை ஒரு நாள் அழிக்கல.
இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி ஈழப்போருக்கு அப்புறம் தான் இங்க தமிழ் தேசியம்னு ஒரு விஷயமே உருவாகுது.
என்ன கேவலமான அரசியல்! ஈழ போர், ஈழ போருக்கு எங்களுக்கு நீ ஈழ போருக்கு நான் சொல்லவா? நாயக்கர் சமுதாயத்தில் நாயக்கர் வீட்டு நாயக்கர் தோட்டம் சிறுமலையில் இருக்க நாயக்கர் ஒருத்தர் நாயக்கர்ன்ற ஒரு இனத்தை சேர்ந்த தோட்டத்தில் வேலு பிரபாகரன் பிள்ளை, தமிழ் ஈழ தமிழனின் தலைவன் வேலு பிரபாகரன் வந்து அவர் அவரோட பயிற்சி களமாக யூஸ் பண்ணியிருக்காரு.
ம்
சரியா? எல்லா அங்கேயும் நாயக்கர் சமுதாயத்துக்கும் அவங்களுக்கு ஒற்றுமை இருந்துச்சு. இதே ஈழப்போர்லேயும் நாயக்கர் சமுதாயத்துக்காரங்க இருந்திருக்காங்க.
ம் ம்
ஈழ போருக்காக உயிரை விட்ட தியாகம் உயிர் தியாகம் செய்த தெலுங்கர்களும் இருக்காங்க. தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தெலுங்கர்கள்.
சரி.
நீ சொல்றல எங்க தெலுங்கர்கள் எங்க தெலுங்கர்கள் சொல்றல, அந்த தெலுங்கர்கள் இருக்கியான். போடா, நல்லா வெக்கம் கட்டவங்களா. என்ன என்னடா பண்றீங்க? நாட்டை பிரிச்சிட்டீங்களாடா. அசிங்கம் அசிங்கமா இல்ல?
அது யா பிரிக்கிற மாடுக்கு தான் இங்க ஒவ்வொரு செயல்களும் நடந்துருக்குங்க.
நீ யாரா நடந்தா யாரா நடந்தா இங்க இருக்க சாதியில இங்க இருக்க சாதி மக்களை பிரிச்சோமா?
தமிழர்கள் அதனாலதான் நீங்க ஒரு கட்சி ஒரு விஷயம் வந்து வெளியில ஓகேங்களா?
நான் இப்போ உன்கிட்ட எப்படா பேசுறேன்? நான் உன்கிட்ட நான் எப்படி பேசுறேன்? எல்லா சமுதாய மக்களும் ஒன்றா இருக்கும்.
நான் எப்படி பேசுறேன்?
நீ இதே வா, எல்லா குடி எல்லா குடிகள் சமுதாயத்துக்கும் என் என் ஊரில் இருக்க எல்லா குடிகளும் எல்லாத்தையும் போய் பேசு, என்னைய பற்றி கேளு. நான் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் ஒவ்வொருத்தனையும் அண்ணன் தம்பின்ற மரியாதையோட கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், மரியாதையோட இருக்கேன்.
ம்.
எல்லா மக்களையும் அணை அரவணைச்சு அணைச்சு போய்கிட்டு இருக்கோம்.
நீங்க பண்றதை நான் சொல்லவே இல்லைங்க.
சரியா?
எதுக்காண்டி நாங்க இவ்வளவு பேசுற மாட்டுக்கு இந்த சூழ்நிலைகள் இருக்கு, இந்த கால ஓட்டங்கள் இருக்குன்றக்காண்டி தான்.
நீ வந்து என்னப்பா போச்சு உங்களை? யாருப்பா என்னப்பா செஞ்சா? நீ திராவிட கட்சி எதிரு, நீ சி நீ வந்து திமுக எதிரு, நீ பிஜேபி எதிரு, நீ எவன வேணா எதிரு.
ம்
அதுக்காக இந்த அப்பாவி சமுதாயம் தான் கிடச்சிச்சா உனக்கு?
ம்
இந்த அப்பா அப்ராணி சமுதாயம் தான் கிடச்சிச்சா உனக்கு? இன்ன வரைக்கும் நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் நீங்கள் எங்கள் வீட்டு பிள்ளை தேவடியான்னு சொல்கிறப்ப கூட அமைதியாக தான்டா இருந்துச்சு இந்த சமுதாயம். அப்பயே தெரிய வேணாமாடா?
திராவிடர்னு சொல்லும்போது அதுல தெலுங்கு தாங்க இருக்காங்க மெயினா, எல்லா இடத்துலயுமே அவங்க தான் இருக்காங்க.
டேய்,
அவங்களோட கண்ட்ரோல்ல தான் இந்த தமிழ்நாடே இருக்குங்க. தெலுங்கு கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப அதுதானே
தெலுங்கர் கண்ட்ரோலில் இருக்கா? ஏ தெலுங்கர் எனக்கு வா, இங்கே வா, நான் சொல்கிறேன். எத்தனை வீடு சோறு, எத்தனை வீடு கஞ்சிக்கு வழி இல்லாமல் இருக்கான்னு கேளுங்க வா. என் சமுதாய மக்கள் எத்தனை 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 என் சமுதாய என் சமுதாய மக்கள் என் சமு என் ஏய் அவன் அவன் தெலுங்கு நீ சொல்லு,
இருக்காங்க. ஆக அவங்க சமுதாய மக்களே அப்படியே வச்சுட்டு மற்ற சமுதாயங்களையும் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒருத்தவங்களோட சுயநலத்துக்காண்டி அவங்க வந்து எல்லாத்தையும் மக்களுக்கு பொதுவான மக்களுக்கு எதுவுமே கிடைக்க விடாத அளவுக்கு நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு
நான் சொல்கிறேன் கேளு. நீ அவன் எல்லாத்தையும் தெலுங்குன்னு சொல்கிற பத்தியா? இங்கே எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருக்கான், எத்தனை பேர்த்துக்கு படிப்பு படிக்க முடியாமல் உட்காந்துருக்கான், எத்தனை பேர் சொல் சோத்துக்கு சோத்துக்கு கொத்தனார் வேலைக்கு சித்தாள் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ம் இதெல்லாம் மாற்றணும் தாங்க சொல்றேன் நான்.
என் சமுதாயம் மாத்துப்பா.
இதெல்லாம் மாற்றணும். இவங்க கண்ட்ரோல்ல இருக்கணும், இவ்வளோலாம் நடந்துருக்கணும்.
அப்பா அப்ப நீ வந்து என்ன சொல்லணும் தெரியுமா? தமிழ் தமிழ் தேசியம், தமிழ் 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 சங்கம்னு வச்சுக்கோ, தமிழ் சங்கம்னு நீ வச்சுக்கோ, தமிழ் சங்கம் எல்லாமே வச்சுக்கோ.
ம்
எல்லா சமுதாயத்தையும் அரவணைச்சு போகணும்.
ம்
குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் வச்சுட்டு குறிப்பிட்ட சமுதாயத்தை விரட்டி அடிப்பேன். உங்க உங்க ஐந்தாம் தமிழர் சங்கத்துல எல்லாத்துலேயும் நான் பேசியிருக்கேன்.
விரட்டி
உங்க தமிழ் ஐந்தாம் தமிழர் சங்கத்துல எல்லாத்துலேயும்
விரட்டி அடிப்போன்ற ஒரு எந்த விஷயமே அதுல நான் சொல்லவே இல்லை. ஓகே, விரட்டி அடிப்போம் சொல்லல.
இல்லை, நான் நீ நீங்க சொல்லலை. அதாவது உங்க சங்கத்தில் சொல்லியிருந்தாங்கன்னா என்ன பண்ணலாம்?
சங்கத்துல அது சொல் அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்களும் தேவைதான் எங்களுக்கு
சொல்லியிருந்தாங்கன்னா அதற்கான ஆதாரத்தை நான் கொடுத்தேனா?
அது அதாவது சொல்லியிருப்பாங்களா?
விரட்டி அடிப்போன்ற ரெக்கார்டு இருக்கு ப்ரோ.
ஆனா அதுக்கான அதுக்கான என்ன அதுதான் சொல்றேன்.
ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ. ஓ சங்கத்தில் இருக்க வேண்டாம் ப்ரோ சொன்னியா? நாயுடு சமுதாயத்து நாயுடு சமுதாயத்தை நான் இதே மாதிரி சைலண்ட்டாக அவர்கிட்ட பேசினேன் ப்ரோ. உன்கிட்ட பேசுறத கூட அவர்கிட்ட ரொம்ப சைலண்டாக இருந்தேன் ப்ரோ.
ம்
கேட்டதுக்கு ஒரே வார்த்தைன்னு சொன்னார், நாயுடு சமுதாயத்துக்காரங்கள நாங்கள் விரட்டி எடுப்போம், எங்களுக்கு செஞ்ச துரோகம். என்ன துரோகம் பண்ணியா? என்ன துரோகம் பண்ணிட்டான் உங்களுக்கு இந்த சமுதாயம்?
தமிழர்களுக்காண்டி அவ்வளவு விஷயம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு எதிராக நிறைய
என்ன பண்ணியிருக்காங்க? என்னப்பா பண்ணியிருக்காங்க? என்னப்பா பண்ணியிருக்காங்க?
ஈழப்போர் காரணமே அவங்க தாங்க.
யாருப்பா ஈழத்துக்கு போர்?
ஈழப்போர் காரணம் சிங்கள
ஈழப்போர் காரணம் என்னப்பா செஞ்சாங்க? இங்கே போய் தெலுங்கு போய் அங்கே போய் அடிச்சு வரட்டினானாப்பா? தெலுங்கு போய் அடிச்சு வரட்டினானா?
யார் யார் வந்து இங்க வந்து அதாவது மக்களோட நிலைப்பாடு வந்து என்னோட நிலைப்பாடு தான் அப்படின்னு சொல்லி கலைஞர் சொல்லியிருக்காரு.
நீ வந்து இங்கே வரு, ஒரு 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 விஷயம் பேசுறேன்னா ஒரு விஷயம் பேச ஒரு விஷயம் பேசுன கலைஞர் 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 பேசுனா கலைஞர் எதுங்கடா?
கலைஞர் தான் ஏத்துக்கிருக்கோம்.
கலைஞரை எடுத்து பேசு. அதுக்காண்டி ஏன் சமு ஏன் சமுதாயத்தை எடுத்து பேசிக்கிட்டு இருக்க? நாயுடு சமுதாயம் எதுக்கு இருக்கிற?
உங்க சமுதாயத்துல
கலைஞர் நாயுடா? கலைஞர் நாயுடா? இசை வேளாளர் சமுதாயம்.
தெலுங்கு தெலுங்கு இசை வேளான்றது அவரா வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி
ஆ அப்போ அந்த அந்த நொன்னைய போய் அங்கே பிடிச்சி தொங்கு. இங்கே வந்து என்கிட்ட தொங்காத.
ம்
எங்களை நாயக்கர் ரெட்டியாருன்னு இழுக்காத. அவனை பிடிச்சி தொங்கு, சரியா?
ம் சரி ஓகே
நீங்கள் பண்ணுற ஊ நீ எந்த மா எந்த ஊர், நீ எந்த ஊரில் எந்த ஊரில் இருந்து இங்கே வந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க? நீ யார்? ஏன்னா உன்னை சேர்த்து விட்டவனையும் உனையும் இப்போ அஞ்சு நிமிஷத்தில் குரூப் விட்டு வெளியே அனுப்பிச்சி விடுவோம்.
சரி ஓகே அனுப்பிச்சுடுறோம்.
இந்தா வரேன்டா, இருடா.